இப்போ நம்ம செய்ய போகிற பொரியல் வந்து என்னோடய அம்மா ரெசிபிங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என்னோடய பாட்டியும் இதை அடிக்கடி செய்வாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை வச்சு ஒரு சிம்பிளான பொரியல் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சது, பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரு பத்து பல்லு பூண்டு அதுவும் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த அளவு செவந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நான் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காவும் இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சா தான் கருக்காமல் இருக்கும். தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காயோட கலர்லாம் நல்லா மாறி இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோம்னா அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கி நல்லா வாசனையாக இருக்கும். பலாக்கொட்டை வேக லேட்டாகும் அப்படின்றதுனால நான் குக்கரில் வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பலாக்கொட்டை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். என்கிட்ட இவ்வளோ தான் இருந்தது. காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி வைங்க. அடிக்கடி எடுத்து கலரி விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குற உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அருமையான டேஸ்ட்டில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை சேர்த்து பொரியல் பண்ணது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் முருங்கைக்காய் கூட போட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.